எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் எல்லார்கிட்டேயும் மணி பர்ஸ் அப்படின்ற ஒன்று இருக்கும் இல்லையா? உங்களுடைய மணி பர்ஸில் நிறைய பணம் சேரணும் அப்படின்றப்போ ரொம்ப எளிமையான ஒரு பதிவு சொல்கிறேன். பணம் தான் பணத்துக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லார் பர்ஸ்லேயும் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுன்னு பணத்தை கொடுக்கும் பொருள் இருந்தாலும் சரி, ஒரு ரூபா நோட்டு கூட பர்ஸில் யாருமே வைக்கிறதே கிடையாது. அதனால தான் என்னமோ பணம் சேரவே மாட்டேங்குது. அந்த காலத்தில் ஒரு உண்டியல் வச்சு ஒரு 100 ரூபா போட்டால் 100 ரூபா போட போட அந்த உண்டியல் இருக்க ஞாபகத்தில் கையில் மீற பணத்தை எல்லாத்தையும் அதை எடுத்துன்னு போடுவாங்கன்னா பணம் நிறைய சேருமா. நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ பாக்கெட்டில் ஒரு கார்டு மட்டும் தான் வச்சுங்கிறோம், பணம் நம்மக்கிட்ட சேரவே மாட்டேங்குது இல்லைங்களா? உங்களுக்கு எதிர்மறை விளைவுகளை தான் உண்டு பண்ணுது. அதனால் பர்ஸில் சில ரூபாய் நோட்டுகளை எப்பவுமே கொஞ்சம் வச்சுருக்கணும், கொஞ்சம் காயினையும் எப்பவுமே கொஞ்சம் வச்சுருக்கணும். இந்த பழக்கத்தை நீங்கள் பழகிக்கோங்கம்மா. மாதத்தில் ஒரு நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சொல்கிற இந்த எளிமையான விஷயத்தை செய்யுங்கம்மா. ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பச்சை நிற பேனாவை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் 4 1 4 8 8 8 அப்படின்ற இந்த 6 நம்பரை எழுதி உள்ளங்கையில் வச்சுக்கிட்டுமா நிறைய பணம் வருமானமாக வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், எந்த கிழமையிலும் செய்யலாம். மாதத்தில் ஒரு நாள் இந்த நம்பரை எழுதி இந்த பிரியாணி இலையை பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரம்மஜித்திடம் இந்த வேண்டி பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா இன்னும் பலன் விரைவில் கிடைக்குமா. மாதத்தில் ஒரு நாள் புது பிரியாணி இலையில் இந்த நம்பரை எழுதும்போது பழைய பிரியாணி இலை நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க. அந்த சாம்பலை தண்ணியில் கரைச்சி சிங்கில் கொட்டிடுங்க. பரிகாரம் இவ்வளவுதாம்மா. பிரியாணி இலைக்கு பணத்தை இருக்கிற தன்மை இருக்குது. இந்த ஏஞ்சல் நம்பர், நான் இப்போ சொன்ன நம்பர், அந்த பிரியாணி இலையில சேரும்பொழுது பெரிய அளவு நல்ல மாற்றம் நிகழுமா. மனம் விரும்பி பணத்தை கேளுங்க, நிச்சயம் பிரபஞ்சம் உங்களுக்கு பணத்தை கொட்டி கொட்டி கொடுக்கும். இப்போது மேலே சொன்னேன் இல்லைங்களா, அந்த பரிகாரம் முயற்சி செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். 21 நாள்லேயே உங்கள் வீடு தேடி நல்ல விஷயங்கள் தேடி வருமா. நல்ல கணவன் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், கடனெல்லாம் அடைக்கணும், ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இல்லையா பிரச்சனை, அதில் ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்கம்மா. தினமும் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இந்த ஒரு கோர்வைக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டி பாருங்களேன், நிச்சயமாம்மா அது நிறைவேறியே தீரும். முக்கியமாக உங்களுடைய இடது கை மோதிர விரலுக்கு கீழே 23ன்னு எண்ணெய் எழுதி வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சு போகும், காணாமல் போகும், பரவாயில்ல. காலையில் எழுந்து மோதிர விரல் இது மாதிரி எழுதுறதால உங்கள் குறிக்கோள் நிறைவேறுமா அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்கள் 21 நாள் நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது நடக்கும். இந்த இலையை எடுத்து நீங்கள் பர்ஸில் வச்சுக்கணும். எழுத சொன்னீங்களா, உங்கள் வீட்டில் வந்து பணமே இல்லைன்னு வச்சுக்கோங்கம்மா, பணம் சேர ஆரம்பிக்கும். பர்ஸு வந்து ரொம்ப கைராசியான ஒரு பொருள் இல்லையாம்மா. அந்த பர்ஸு உங்கள்கிட்ட யாராச்சும் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்றப்போ கைராசியான ஒரு ஆள்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கே தெரியும் உங்கள் ராசியான ஒரு ஆளுங்கன்னு சொல்லிட்டு. அதில் எப்போவுமே கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. தேவையில்லாத பேப்பரு, தேவையில்லாமல் எதுவுமே தேவையில்லாத பொருள் எதுவும் வச்சுக்காதீங்க. ஒரே ஒரு துண்டு ஏலக்காயாச்சும் போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாமா, இதெல்லாம் நிறைய பலன்களை கொடுக்கும். இந்த பிரியாணி இலையும் இந்த ஏலக்காயும் பணத்தை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை அளவுக்கு அதிகமாக இருக்குமா. அதனால தான் பதிவு சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு சிறு விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பெரிய பெரிய அளவில் மாற்றம் அடையலாமா. சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய பெரிய சாதனையாளர்களை உருவாகிறது. நிச்சயமாக அந்த பதிவை பார்த்த உடனே பர்ஸில் அந்த ஒரு பொருளை வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வைங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு கொடுக்கும். நன்றி.